வணக்கம்ங்க, நான் உங்கள் தினேஷுங்க. 7/6/2025 திருப்பூர் தென்னம்பாளையம் மார்க்கெட் காய்கறி விலை நிலவரம் பார்க்கலாங்க. இன்றைக்கி தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்தீங்கன்னா நம்ம சேனலில் திருப்பூர் மார்க்கெட் பதிவும் ஒட்டன்சத்திரம் மார்க்கெட் பதிவும் தொடர்ந்து கொடுத்துட்டு வாங்க, இன்றைய காய்கறி விலை பார்த்துடலாங்க. பச்சை மிளகாய் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்லோன்னு சொல்லாங்க. ஒரு 15 to 17 கொண்ட உருண்டை மிளகா பார்த்தீங்கன்னா 1000 to 1200 ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. பொடிக்காயெல்லாம் 800 to 1000 ரூபாய்க்கு விற்பனையாக இருக்குதுங்க. முருங்காய்ங்க, கரும்பு முருங்கை பார்த்தீங்கன்னா கரும்பு செடி மரம் 3 டைப்பாக வருதுங்க. கரும்பு முருங்கை ஒரு கிலோ 45லேருந்து 55 வரைக்கும், செடி முருங்கை 45 to 50 வரைக்கும், மரத்துக்காய் 35 to 40 ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. அவரைக்காய்ங்க அடுத்ததுங்க. அவரைக்காய் பார்த்தீங்கன்னா 20 கிலோ கொண்ட போய் அதிகபட்ச விலையை 1000 ரூபாயிலிருந்து 1300 ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா 50 ரூபா ரேட்டில் விற்பனை ஆகிருக்குதுங்க. புடலங்காய்ங்க 15 கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா 400 ரூபாயிலிருந்து 600 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா 30 to 40 ரூபா ரேட்டில் விற்பனை ஆகிருக்குதுங்க. சுரைக்காய்ங்க 15 கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா 150 to 300 ரூபாய்க்கு விற்பனை ஆகிருக்குதுங்க. ஒரு கிலோ 10 to 15 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பாகக்காய் 20 கிலோ கொண்ட பை 700 to 1000 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. ஒரு கிலோ 35 ரூபாயிலிருந்து 50 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பீர்க்கங்காய் 15 கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா 500 to 700 ரூபா வரைக்கும் விற்பனை. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா 30 to 40 ரூபா ரேட்டில் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. முள்ளங்கி 25 கிலோ கொண்ட பை 400 ரூபாயிலிருந்து 600 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. ஒரு கிலோ 20 ரூபா ரேட்டில் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. பீட்ரூட் 30 கிலோ கொண்ட பை சற்று விலை குறைவுங்க. 200 to 500 ரூபாய்க்கு விற்பனை ஆகிருக்குதுங்க. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா 8 ரூபாயிலிருந்து 15 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பூண்டு ஃபஸ்ட் குவாலிட்டி பூண்டு ஒரு கிலோ 150க்கும், செகண்ட் குவாலிட்டி பூண்டு 100க்கும், பல்லு பூண்டுகள் 70 to 90 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. தக்காளிங்க வெளியூர் மைசூர் தக்காளி பார்த்தீங்கன்னா 28 கிலோ கொண்ட பாக்ஸ் 450 ரூபாய்க்கு வந்து இன்றைக்கி தக்காளி வந்திருக்குதுங்க. நம்ம லோக்கல் தக்காளி 15 கிலோ கொண்ட பாக்ஸ் ஃபஸ்ட் குவாலிட்டி தக்காளி இருந்ததுன்னா காஞ்சனா தக்காளி 180 to 200க்கும், செகண்ட் குவாலிட்டி காஞ்சனா 150க்கும், மதன் தக்காளி 130 140க்கும், இதர செகண்ட் குவாலிட்டி அனைத்து வகையான தக்காளிகளும் பார்த்தீங்கன்னா 100 ரூபாயிலிருந்து 130 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. கொத்தமல்லி தலைங்க ஒரு கைப்பிடி அளவோட கட்டு பார்த்தீங்கன்னா 10 ரூபாயிலிருந்து 15 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. புதினா பார்த்தீங்கன்னா ஒரு கட்டு 4 ரூபாயிலேருந்து 5 ரூபா வரைக்கும், 3 கட்டு 4 கட்டு வாங்கினா கட்டு மறுபடியும் 1 ரூபா குறைச்சே கொடுக்குறாங்க. புதினா தழை வந்து பெருசாக விலை இல்லைங்க. முட்டைக்கோஸ் 40 கிலோ மூட்டை 200 to 300 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. உருளைக்கிழங்கு ஒரு கிலோ ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருந்தால் 35க்கும், செகண்ட் குவாலிட்டி செகண்ட் குவாலிட்டி உருளைக்கிழங்கு பார்த்தீங்கன்னா 10 டு 15 ரூபாய்க்கும், கேரட் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி கேரட் ஒரு கிலோ 30 டு 35க்கும், செகண்ட் குவாலிட்டி கேரட் பார்த்தீங்கன்னா 15 ரூபாய்க்கும், சக்கரவள்ளி கிழங்கு ஹோல்சேல் ப்ரைஸ் 30 கிலோ மூட்டை 600 ரூபாய்க்கும், சில்லறை விற்பனை ஒரு கிலோ 40 டு 50க்கும், மரநெல்லிக்காய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 40 ரூபாயிலேருந்து 60 ரூபா வரைக்கும் சில்லறை விற்பனை ஆகிருக்குதுங்க. பப்பாளி பழம் 15 கிலோ கொண்ட பாக்ஸ் ஃபஸ்ட் குவாலிட்டி 100 110க்கும், செகண்ட் குவாலிட்டி 40 டு 80 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. சப்போட்டா பழம் ஒரு கிலோ 40 டு 50 வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. சப்போட்டா பழம் பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் ப்ரைஸ் கம்மிங்க, இது வந்து சில்லறை விற்பனைங்க. மாம்பழம் ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் ப்ரைஸ். பச்சைக்காய் 15 கிலோ கொண்ட கோமாங்காய் பார்த்தீங்கன்னா 300 ரூபாய்க்கு விற்பனை ஆகிருக்குதுங்க. வெண்டைங்காய்ங்க 15 கிலோ கொண்ட போய் அதிகபட்ச விலை இன்றைக்கி விலை குறைவுங்க. வெண்டைங்காய் இன்றைக்கி 300 ரூபாயிலேருந்து 400 ரூபா வரைக்கும் வெண்டைக்காய் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. கொத்தாவரங்காய்ங்க, கொத்தாவரங்காயும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கொஞ்சம் ஸ்லோங்க. 15 கிலோ கொண்ட போய் அதிகபட்ச விலையாக 300 ரூபாயிலேருந்து 450 ரூபா வரைக்கும் கொத்தாவரங்காய் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. எல்லாமே பக்ரீத் நோம்பிங்காட்டி கூட்டம் பெருசாக மார்க்கெட்டில் வந்து இன்றைக்கி இல்லைங்க. சிம்ரன் கத்திரிக்காய் 25 கிலோ கொண்ட போய் ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான கத்திரிக்காய் இருந்ததுன்னா 300 டு 450 ரூபா வரைக்கும், பவானி கத்திரிக்காய் 400 டு 600 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. பொரியல் தட்டை 15 கிலோ கொண்ட போய் ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான பொரியல் தட்டையாக இருந்தால் 400 டு 600 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிட்டு இருக்குதுங்க. இஞ்சி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான இஞ்சி சில்லறை விற்பனை ஒரு கிலோ 40 டு 50க்கும், ஹோல்சேல் ப்ரைஸ் இஞ்சி 20 டு 30 ரூபாய்க்கு விற்பனை ஆகுதுங்க. எலுமிச்சை மலம் 10 கிலோ கொண்ட போய் 50 டு 60 ரூபாய்க்கு விற்பனை ஆகுதுங்க. ஒரு கிலோ ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருந்தால் 50 டு 60ங்க. செகண்ட் குவாலிட்டி எலுமிச்சை மலம் 40 ரூபா 30 ரூபாய்க்கு விற்பனை ஆகுதுங்க. வெள்ளரிக்காய் ஒரு கிலோ ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான வெள்ளரிக்காய் இருந்தால் 40 டு 50 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிட்டு இருக்குதுங்க. சின்ன வெங்காயங்க திருப்பூர் மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா எப்போவுமே ஒரு பரபரப்பாக இருக்கக்கூடிய சின்ன வெங்காயம் தானுங்க. 25 கிலோ கொண்ட பை இன்றைக்கி ஒரு பைக்கு 200 டு 300 ரூபா வந்து திருப்பூர் மார்க்கெட்டில் விலை இறங்கி இருக்குதுங்க. அதே மாதிரி தான் காட்டுக்குள்ளேயும் விலை வந்து இன்றைக்கி இறங்கி இருக்குதுங்க. திருப்பூர் மார்க்கெட்டில் 25 கிலோ கொண்ட பை 1300 ரூபாய்க்கு போனாங்க, இன்றைக்கி வந்து 1000 ரூபாய்க்கு விற்பனை ஆகிருக்குதுங்க. ஒரே நாளில் பைக்கு 300 ரூபா விலை குறைவுங்க. 20 கிலோ பைக்கு 300 ரூபா குறைவுன்னா ஒரு கிலோவுக்கு 15 ரூபா வந்து ஒரே நாளில் வந்து குறைஞ்சிருக்குங்க திருப்பூர் மார்க்கெட்டில். காட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நாற்றுக்காய் இன்றைக்கி வந்து அதிகபட்ச விலையை 40 டு 45 ரூபா வரைக்கும் தான் பிடிச்சிருக்கிறாங்க. காட்டுக்குள்ளேயும் 55 ரூபாய்க்கு பிடிச்சிக்காய் இன்றைக்கி 10 ரூபா இறங்கி 40 டு 45 ரூபா வரைக்கும் தான் பிடிச்சிக்கிறாங்க. திருப்பூர் மார்க்கெட்லேயும் சரி காட்டுக்குள்ளேயும் சரி வெங்காயம் வந்து ரொம்ப ரொம்ப சுறுசுறுப்பு கம்மிங்க. காட்டுக்குள்ளே வித வெங்காயம் பார்த்தா இன்றைக்கி ஒரு நல்ல ஃபஸ்ட் குவாலிட்டி காயை 40 ரூபா கண்டிஷன் தான் வாங்கிக்கிறாங்க. அடுத்து பெரிய வெங்காயங்க ஒரு கிலோ அதிகபட்ச விலையை 25 வரைக்கும், செகண்ட் குவாலிட்டி பெரிய வெங்காயம் 15 ரூபாயிலிருந்து விற்பனை ஆகுதுங்க. அரசாணிக்காய் 50 கிலோ மூட்டை ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருந்தால் 300 டு 400 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க.
25 கிலோ பை அரசாணிக்காய் 150 ரூபாய்க்கு விற்பனை ஆகிருக்குதுங்க. பூசணிக்காய் 50 கிலோ மூட்டை ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவாக இருந்ததுன்னா 300 to 350 ரூபா வரைக்கும் பூசணிக்காய் வந்து விற்பனையாகுதுங்க. காலிஃப்ளவர் 15 பூ கொண்ட மூட்டை பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவாக இருந்ததுன்னா 400 ரூபாயிலிருந்து விற்பனையாகுதுங்க. 24 பூ கொண்ட மூட்டை பார்த்தீங்கன்னா 500 to 650 ரூபா வரைக்கும் விற்பனையாகுதுங்க. காலிஃப்ளவர் சற்று விலை உயருங்க. தேங்காய் சிறியரக தேங்காய் பார்த்தீங்கன்னா நச்சுப்பொடி 10 ரூபாயிலிருந்து 14 ரூபா வரைக்கும் விற்பனையாகுதுங்க. மீடியம் சைஸ் 16 to 23 ரூபா வரைக்கும் விற்பனையாகுதுங்க. பெருவெட்டு தேங்காய் 28 ரூபாயிலிருந்து 34 ரூபா வரைக்கும் விற்பனையாகிட்டு இருக்குதுங்க. சுண்டைக்காய் ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருந்தால் 45 ரூபா வரைக்கும், செகண்ட் குவாலிட்டியாக இருந்தால் 30 to 35 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. தர்பூசணிக்காய்ங்க காட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு கிலோ 8 ரூபா ரேட்டில் வந்து வாங்கிக்கிறாங்க. நல்ல குவாலிட்டியாக இருந்தால் திருப்பூர் மார்க்கெட்டில் 40 கிலோ கொண்ட பை 300 ரூபாய்க்கு வந்து ஃபஸ்ட் குவாலிட்டி தர்பூசணி வந்து விற்பனையாக இருக்குதுங்க. செகண்ட் குவாலிட்டி தர்பூசணிக்காய் பார்த்தீங்கன்னா கழிச்சு காய் பார்த்தீங்கன்னா 150 ரூபாயிலிருந்து 180 200 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. கோவக்காய் 25 கிலோ கொண்ட போய் ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருந்தால் 400 ரூபாயிலிருந்து 600 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா 20 to 30 ரூபா ரேட்டில் விற்பனை ஆகுதுங்க. கோவக்காய் வச்சுருக்கிறவங்க பாங்க பண்ணுங்க, விலை கண்டிப்பாக ஏறுங்க. ஒட்டன்சத்திரம் மார்க்கெட்லேயும் கோவக்காய் விலை வந்து விலை ஏறிடுச்சுங்க. கொய்யாப்பழங்க ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருந்தால் ஒரு கிலோ ஃபஸ்ட் குவாலிட்டி 40 to 50 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. இன்றைக்கி திருப்பூர் மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா பக்ரீத் நோம்பிங்காட்டி நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா கூட்டம் வந்து இன்றைக்கி கம்மி தானுங்க. இருந்தாலும் வியாபாரம் ரொம்ப டவுன் ஆகாத ஓரளவுக்கு நார்மலான கண்டிஷன் போயிட்டு இருந்ததுங்க. தொடர்ந்து நம்ம சேனல் வர பதிவை பாருங்கள். அனைத்து விவசாய தோழர்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.